Welcome to Face Mask. தரக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக இல்லைன்ட்டாரு, இணைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்போ வாக்குவாதம் ஈடுபட்டிருக்கு. சி வி சண்முகம் பெஞ்சை தட்டி, இன்னும் பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவை ஒன்று கூட்டுறதுக்கு எங்களுக்கு தயக்கம் ரொம்ப நாள் ஆகாது, ஸோ பொறுமையாக பேசிகிட்டு இருக்கோன்ற மாதிரி கோவமாக பேசிட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடியும் பார்த்தீங்கன்னா டிவி சேனல் நியூஸ் ஜே பார்த்தீங்கன்னா வேலுமணி கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார். சி வி சண்முகம் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேர் நியூஸ் தான் அதிகமாக போயிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியோட நியூஸ் கம்மியாயிருச்சுன்றதை பார்த்தீங்கன்னா இது எதனால் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா பேசியிருக்காங்க. வேலுமணி அதே மாதிரி சி வி சண்முகம் இவங்ககிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. சி வி சண்முகம் திடீர் எதுக்கு இந்த மன மாற்றம் கேட்டிங்கன்னா, சி வி சண்முகம் ஜெயிக்கணும்னா வட மாவட்டங்களையும் வந்து சசிகலாவோட செல்வாக்கு, சசிகலாவோட ஆதரவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை அதை சி வி சண்முகம் உணர்ந்ததாக சொல்லியிருக்காரு. ஸோ சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும்னாலுமே சசிகலாவோட ஆதரவு மனநிலை வேணுன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாரு. ஸோ அவங்களோட ஆதரவு இருந்தால் தான் வட மாவட்டத்திலையும் ஓரளவுக்கு நம்ம ஜெயிக்க முடியும். அது ஒரு சட்டமன்ற தேர்தலை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டோம், இன்னும் ஒரு சட்டமன்ற தேர்தலை கூட பார்த்தீங்கன்னா தோக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெல்லியும் கெடு வச்சிருக்காங்க. ஸோ இவங்கள இணைச்சு கூட்டணிக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு இந்த ஓட்டு வந்து செதறனால தான் பார்த்தீங்கன்னா வெற்றி பறிப்போகுதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிரேமலதாவும் சொல்லியிருக்காங்க. எல்லா அணியும் ஓர் இணையில இணைஞ்சா மிகப்பெரிய வெற்றி பெற முடியும். ஸோ இவங்க பிரிஞ்சிருந்தா அது தோல்வியில தான் முடியும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்தும் சொன்னதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அரசியலில் பேச்சுவார்த்தை ஆலோசனை எல்லாம் நடந்ததாக சொல்கிறாங்க. நம்மளை தெரியும், கவர்னரோட தேநீர் விருந்தில் கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பிரேமலதா விஜயகாந்த் அரசியலை பற்றி அதிகமாக பேசியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா டிசம்பருக்குள்ள ஒரு முடிவு வரும். எடப்பாடி பழனிசாமியோட தலைமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவர் தலைமையில் இவங்க ரெண்டு பேரும் வர்றேன்னு சொன்னாலுமே, ஓபிஎஸ் சசிகலா வர்றேன்னு சொன்னாலுமே படிப்படியாக பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியை கைப்பற்றிடுவான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு பயம். ஏன்னா இப்போ முன்னாள் அமைச்சர்கள் நடந்த விதமாக பார்த்தா பார்த்தீங்கன்னா சசிகலாவே வந்து பொதுச்செயலாளரை ஏற்றுக்கிறதுக்கு மனநிலைக்கு வந்துட்டாங்களோன்ற மாதிரி ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு. இவங்கெல்லாம் சி வி சண்முகம் எஸ்பி வேலுமணி பார்க்க அவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிற பார்த்தா அவங்கள வந்து பொதுச்செயலாளர் ஏற்றுக்கிறதுக்கு இவங்க ரெடியாக இருக்காங்களோன்ற மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மாசமான பிம்பளம் போயிட்டு தான் இருக்குது. அதாவது பொட்டு பொட்டியாக போயிட்டு தான் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சசிகலா ஒரு தெய்வ பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா திருப்பி கட்சிக்குள்ளே உள்ளே வர வைக்க பார்க்குறாங்க. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த முன்னாள் அமைச்சர்களையும் டம்மி ஆக்கிறதுக்கு ஒரு சில திட்டங்கள் போட்டுருக்காரு. இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். இப்போ மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் அமைச்சராக இருக்கவங்க அவங்க அதிகாரத்தை பறிக்கிற மாதிரி இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்கிற விஷயம் இருக்கிறனால அவங்களுமே சுதாரித்து எடப்பாடி பழனிசாமியை லாக் பண்ணுறதுக்கான என்னென்ன முயற்சி பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.